Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற தனித்துவமான பொதுவுமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆதரவு தரக்கூடிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை நீங்க தெரிஞ்சுக்க விரும்பலாம். அப்படி இருந்தது அப்படின்னா மற்ற ராசி பலன்களை நீங்க எங்க பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேங்க. மேஷம் முதல் ரிஷபம், மிதுனம், கடகம்னு மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் பக்கத்துலேயே வந்து கொடுத்துருக்கிறேன் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில். ஸோ அதை செக் பண்ணிக்கலாம். இரண்டாவது வழிமுறையாக யூடியூப் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களுடைய ராசி என்னவோ, உதாரணத்துக்கு துலாம் அப்படின்னா அட் ஐஎம் அப்படின்றது முன்னாடி சேர்த்திட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்க. அட் ஐஎம் துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாம் ராசி rasi palangal வீடியோ வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ நமது வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் எல்லா ராசிக்குமே பார்த்துக்கலாம் நண்பர்களே. இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டு வழிமுறை. முதலாவதாக யூடியூப் சர்ச் பாக்ஸ், இரண்டாவதாக நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராகவே நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம்னா அட்டு ஐஎம் மேஷம், அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய மேஷ rasi palangal ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அவங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு நிறைய பேர் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருப்பீங்க இல்லையா? உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சில பேர் வந்து திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக கூட இருக்கலாம். அவர்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த வாழ்த்துக்களை, நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்க. இன்னையிலிருந்து உங்களுக்கு வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த நல்ல உயரத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும் நண்பர்களே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது வாழ்க்கையை வந்து வாழணும். இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. சித்தர்கள் வாக்கின்படி கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல உயர்வு உண்டு. அதை நீங்களே அனுபவபூர்வமாக உணர்வீங்க. உங்க அனுபவங்களை எங்க கூட நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை நண்பர்களே. இது கஜகேசரி யோகம் எனப்படக்கூடிய யோகமான அமைப்புங்க. இது தவிர ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு சேவிங்ஸ் எல்லாமே உயரக்கூடிய வகையில் சேமிப்பு உயரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே நாள் முழுக்க சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களோட நீங்க நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. எளிதில் குடும்ப உறுப்பினர்களை நீங்க அட்ராக்ட் பண்ண முடியும். இன்னைக்கு அமைதியான குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் திடீர்னு சில முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். எனவே ரெடியா இருங்க. உங்களுக்கான வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். அதிகமான நன்மை உண்டுங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள், எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. நீங்கள் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் போன்றவர்களை சந்தித்து கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கிறது நண்பர்களே. எல்லா காரியங்களையும் டக் டக் டக்குன்னு உடனடியாக முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. எனவே இன்றைய தினம் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. புதுசாக வீடு வாங்கணும் அல்லது இடம், தோட்டம், மனை போன்ற அசைய சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னா அதற்கான நீங்க பிளான் நீங்க இன்னைக்கு போட்டீங்கன்னா கண்டிப்பாக அது அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதையும் நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. நல்ல முன்னேற்றம் இப்பொழுது உங்களுக்கு காத்திருக்கு. நல்ல வாய்ப்புகள் உருவாகும். கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாற்றணும் அப்படின்ட்டு அடமட்டாக நீங்க செயல்படுவீங்க, விடாப்பிடியா செயல்படுவீங்க. அது உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. மனசுக்கு எப்படி ரிசல்ட் கிடைக்கணும்னு நீங்க விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி உங்களது காரியங்களில் ரிசல்ட் கிடைக்கும். சூப்பரான ஒரு நாள். எதிர்பாராத சில பேரோட வருகை திடீர்னு உங்களுக்கு இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு கலகலப்பான மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். எந்த ஒரு விஷயத்திலையும் இன்னைக்கு சுறுசுறுப்பாக இருப்பீங்க நண்பர்களே. உயர் அதிகாரிகள் அலுவலக பணிகளை நல்ல ஆதரவு தருவாங்க. இன்றைய தினம் ரொம்ப காலமா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தெளிவான நல்ல ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய கான்டாக்ட், வெளி வட்டார தொடர்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இன்றைய தினம் கலைப்பொருட்கள் மீது புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. அதிகமாக உழைப்பீங்க. உங்களது உழைப்புகள் இன்றைய தினம் அதிகமாக இருக்கும், மேம்படும் நண்பர்களே. எனவே மிகச்சிறப்பான ஒரு நாள். பழைய நண்பர்களை நீங்கள் போய் சந்திக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த மாதிரியான எண்ணங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக பிரகாசமான ஒரு மன வலிமையை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். பணத்தை ஹேண்டில் பண்றது இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாங்க. செலவு நிறைய இன்னைக்கு செய்யலாம் அல்லது பர்ஸை வந்து தொலைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கவனம் இல்லாம உங்க பணம் சம்பந்தமான விஷயங்களை நீங்க இருக்காதீங்க. பர்ஸ் முதற்கொண்டு எல்லாத்தையுமே நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா வச்சுக்கோங்க நண்பர்களே. கொஞ்சம் ஓய்வு நேரம் கிடைச்சா அது குழந்தைகளோட நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதிகமான ஒரு சந்தோஷம் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கிறது. வழக்கமான கஷ்டங்கள் இல்லாமல் இன்னைக்கு பிரகாசமாக இருக்கும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க கண்கள்ல இன்னைக்கு புத்துணர்வு பிரகாசம் தெரியும் நண்பர்களே. அது காதல் வாழ்க்கையையும் பிரகாசமாக மாற்றும். இன்றைய தினம் நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் மிக்க நாளாக உங்களுக்கு அமைகிறது. காதல் வாழ்க்கையை சிறப்பாக நீங்க பிளான் பண்ணிக்கலாம் நண்பர்களே. உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நெருங்கிய நண்பர்களுடைய சில தவறான ஆலோசனைகள் மூலமாக நீங்கள் சிக்கல்ல சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் உங்களது சொந்த ஆலோசனைகளை, உங்கள் சொந்த விருப்பங்களை மட்டுமே நீங்கள் கன்சிடர் பண்றது அவசியம். நண்பர்களுடைய தவறான ஆலோசனைகளை இன்றைய தினம் நீங்கள் கையில் எடுத்துக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சிந்தனைகள் பிரகாரம், சுய சிந்தனை பிரகாரம் நடக்கிறது நல்லது நண்பர்களே. நீங்க எப்பவுமே வந்து மத்தவங்க உங்களை பாராட்டணும்னு விரும்புவீங்க. அந்த மாதிரியான பாராட்டு மழை இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எனவே சந்தோஷம் உங்களுக்கு நாள் முழுக்க இருக்கிறது. திருமண மாணவர்களுக்கு இன்னைக்கு இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில முழுமையான இன்பத்தை நீங்கள் அடையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கையை காத்திருக்குன்னு இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்க போட்ட திட்டங்கள் எல்லாமே நிறைவேறும். எடுத்த காரியங்கள் என்னப்படி நிறைவேறும். எனவே சுறுசுறுப்பான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, வெற்றிகரமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் நீங்கள் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் ரோஸ் கலரை பயன்படுத்துங்க நண்பர்களே. ரோஸ் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் செவன், ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் நமது துலாம் ராசி நண்பர்களில் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு எப்படி ரிசல்ட் கிடைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ உங்க காரியங்களை அதேபடியே உங்க எண்ணப்படியே செய்து முடிப்பீங்க. எனவே மனம் விரும்பிய பணிகளை நீங்கள் எதிர்பார்த்தபடி முடிக்கிறதுனால அதிகமான சந்தோஷம் உண்டு. எதிர்பாராத சில கெஸ்ட் இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கலகலப்பான நல்ல சூழ்நிலை ஏற்படும். மகிழ்ச்சியான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப காலமா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தெளிவான நல்ல முடிவு கிடைக்கும். எனவே மனசுல ஒரு நிம்மதி பெறுவீங்க. புதுசா கலைப்பொருட்கள் நிறைய வாங்கி சேர்க்கணும்னு நீங்க ஆர்வமா இருப்பீங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மனமகிழ்ச்சியை உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து தரும். பிரச்சனைகள் தீரும் நாளுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. உழைப்பை அதிகமா போடுவீங்க. உங்களே அறியாமல் நீங்கள் நேரங்காலம் பார்க்காம உழைக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உருவாகலாம். அலுவலக பணிகளில் தேவையான ஆதரவுகள் உண்டு. உயரதிகாரிகள் ஆதரவு தருவாங்க. புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு சுறுசுறுப்பான நாள்ங்க நண்பர்களே இன்றைய தினம்.
நண்பர்களே, பொதுவாகவே இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கிறது. நாளை தினம் முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது நண்பர்களே. நாளை அதிகாலையிலேயே ஆரம்பிச்சிருது. ஐந்து மணி நாற்பது நிமிடம் பக்கமாகவே உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிருந்ததுனால எந்த ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறது அல்லது எந்த ஒரு விஷயங்கள் நீங்க செய்யறது, காரியங்கள் வந்து செய்யறதுனால நாளைக்கு நீங்க தள்ளி போட வேண்டாம். முடிந்த அளவுக்கு இன்னைக்கே நீங்க முடிச்சுட்டு நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. முக்கியமான செலவுகள் செய்யறது முதற்கொண்டு எல்லாமே நீங்க வந்து வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான சில முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்கள் முதற்கொண்டு எல்லாத்தையுமே நீங்க இன்னைக்கே முடிச்சிடுறது நல்லது நண்பர்களே. முடிந்த வரைக்கும் நாளை வரைக்கும் தள்ளி போடாதீங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.